ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred ninety four motor.
பரமா, தயவு செய்து பரமா, தயவு செய்து படிடா.
அட என்னையா இது அக்கப்போரா இருக்கு. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி, தெலுங்குல சொன்னாலும் சரி, கன்னடத்தில் சொன்னாலும் சரி, ஒரே வேல்யூவாக தானே இருக்கும். அது எப்படி சுருங்கி போய் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலா மாறும்?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டுங்க. அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்து நான் ரொம்ப வியந்து போயிட்டேன், ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்தேன். சரி, அதை நம்ம மட்டும் ரசித்தா பத்தாது, நம்ம மக்களுக்கும் அதை போட்டு காட்டணுமே, அதை பற்றி சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டை சுருக்கி அப்படியே முக்கியமான காட்சிகளெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். உண்மையிலே சூப்பராக இருக்க போது.
த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ சென்டிமீட்டர்ஸும், தென் சென்னையில் சராசரியாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸும், பெருங்குடியில் கொஞ்சம் அதிகமாக seven point three five centimetres மழையும்.
இதை பார்த்த உடனே ஏதோ வானிலை ஆய்வாளர் தான் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம udhayanidhi stalin தான், நம்ம துணை முதலமைச்சர் தான் துண்டு சீட்டை வச்சு வானிலை ஆய்வாளர்கள் வந்து சொல்ல வேண்டியதை கனக்கச்சிதமாக சொல்லிட்டு இருக்காரு. எவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது, எங்கெங்க தண்ணி நிற்கிது அப்படிங்கிறத விழாவாரியாக ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி எப்பாடி ப்ரெஸ் மீட்டை முடிச்சிட்டோம்னா சாமி அப்படின்னு பெருமூச்சு விடுறதுக்குள்ள அட பாவி, ஒரு செய்தியாளர் இன்னொரு கேள்வியை கேட்டுவிட்டாரு.
வாங்கியிருக்கணும் கார்பரேஷன். இப்போ அந்த ஒர்க் எப்படி இருக்கு? ஏன்னா லாஸ்ட்
ஐயோ, கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே.
இப்படி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டோன்னே நம்ம udhayanidhi stalin அவர்கள், நம்ம துணை முதலமைச்சர், ஒரு நிமிடம் அப்படியே ஸ்டக் ஆயிட்டாரு. என்னையா கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்ச அவரு அந்த கேள்வியை அப்படியே பக்கத்துல இருந்த ஆபீசர் பக்கத்து தள்ளி விட்டாரு.
இருந்தது வந்து அதுதான்.
இல்லை, இப்போ அந்த மூணு கெனால் பொறுத்த வரைக்கும் அஞ்சு அஞ்சு ஃப்ளோட் போட்டு டீப்பாக வந்து எங்கேயும் கன்ஃப்ளூ.
இந்த காட்சியை பார்த்தோன்னே நீங்க என்ன நினைப்பீங்க? ஐயா udhayanidhi stalin அவர்களுக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அவர் பதில் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய கேள்வி கிடையாது. ஏன்னா அவர் வந்து துணை முதல்வராச்சு இல்ல. அதனால இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆங்கிலத்தில், அமெரிக்கன் இங்கிலீஷில் ஏதாவது கேள்வி கேட்டால் மட்டும்தான் அவர் பதில் சொல்லுவார். இல்லாத கேள்விகளுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட டைவர்ட் பண்ணி விட்டுருவார். அதெல்லாம் கிரெயினுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள் வந்து udhayanidhi stalin ஐ விடுறதா இல்லை, அடுத்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஐயா இது மாதிரி பட்டினம்பாக்கத்தில் மின்வெட்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்ட உடனே
ரோட்ல நேற்று நைட்ல இருந்து பவர் கட்டுன்னு அங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
udhayanidhi stalin வந்து சொன்னாரு பாருங்க பதிலு. உண்மையிலேயே அவர் சொன்ன அந்த பதிலை பார்த்து ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அதிர்ந்து போயின. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் திரும்பி பார்த்தன அவர் சொன்ன அந்த பதிலை பார்த்து. இப்படியாயா திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி ஒரு துணை முதலமைச்சர் இருக்காராயா அப்படின்னு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் திரும்பி பார்த்துச்சு. அப்படி என்ன தெரியுமா பதில சொன்னாரு? அப்படியா அப்படின்னு அந்த செய்தி கே கேள்வியை கேட்டாரு பாருங்க. அந்த செய்தியாளரை நோக்கிய எதிர்கேள்வி கேட்டாரு.
அப்படியா அப்படியா அப்படியா?
உண்மையிலே அந்த செய்தியாளர் வந்து வாழ்க்கையில இனிமே யார்ட்டையும் வந்து அவர் கேள்வியே கேட்க மாட்டார். அந்த மாதிரி இவர் எதிர்கேள்வியை கேட்டார். ஒரு துணை முதலமைச்சர் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்டோன்னா என்ன சொல்லணும்? சரி, அந்த பிரச்சனையை நம்ம வந்து நாங்கள் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறோம், போய் பார்க்க சொல்கிறோம், நிவர்த்தி பண்ணுறோம், இல்லை அந்த பிரச்சனை உண்டு இல்லை அப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லணும்ல. கேள்வி கேட்டவங்கள்ட்ட எதிர்கேள்வி கேட்டா எந்த ஊர்லயாவது நியாயம் அப்படின்னு அந்த செய்தியாளர்கள் புலம்புனதா கூட தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த பிரஸ் மீட்லேயே நான் ரொம்ப ரசிச்சு பார்த்து வயிறு குலுங்க சிரிச்ச ஒரு காட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுல udhayanidhi stalin ஒரு கணக்கை சொல்றாரு. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிற கணக்கை தமிழ்லையும் சொல்லிட்டு ஆங்கிலத்திலையும் சொல்றாரு. தமிழ்ல சொல்லையில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா இருந்தது, ஆங்கிலத்துல சொல்லையில ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணா சுருங்கி போயிருது.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள், hundred and fifty eight super sucker இயந்திரங்கள்.
பரவா, தயவு செய்து பரவா, தயவு செய்து படிடா.
எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். தமிழக மக்களுக்கும் உலக இந்த கணித மேதைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படியா இது கணக்குன்னா எல்லா மொழியிலையும் ஒன்றா தானே இருக்கணும். ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி, ஹிந்தியில் சொன்னாலும் சரி, தெலுங்குல சொன்னாலும் சரி, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கணும். எப்படியா இப்படி சுருங்கி போச்சு அப்படின்னு பல்வேறு கணித ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் தமிழகத்திலேருந்து திராவிட மாடல்ல இருந்து எப்படி பதிலை கொடுக்குறாங்கன்னா, ஏப்பா திராவிட மாடல்னா இப்படி தான், அதாவது தமிழில் சொல்லையில் ஒரு கணக்கு எண் இருக்கும், அடுத்து ஆங்கிலத்தில் சொல்லையில் அது வேற என்ன இருக்கும், இது இந்த ஃபார்முலாவே வேற அப்படின்னு திராவிட க இரநூறுவா ஓபிஎஸ் எல்லாம் இதுக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரஸ் மீட்டை பொறுத்த அளவுக்கு ரெண்டு மூணு வாட்டி udhayanidhi stalin வந்து எந்திரிச்சாரு பிரஸ் மீட்டை முடிக்கிறதுக்காக. ஆனால் சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஏதோ செய்தியாளர்கள் ரெண்டு மூணு பேர் வந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க விடவே இல்லை. அங்கிட்டு இங்கிட்டுன்னு அப்படி இப்படி கேள்விகளை கேட்டாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான் கேட்டாங்க, அப்படி கடினமான கேள்வியும் கேட்கல.
ஐயா udhayanidhi stalin அவர்களுக்கு எதிராக கடினமான கேள்வி கேட்டுட்டு அந்த பத்திரிகையாளர் துறையில் அவங்க இருந்துட முடியுமா? அதனால அவங்க ரொம்ப எளிமையான கேள்வி தான் கேட்டாங்க. அதையும் நம்ம udhayanidhi stalin அவர்கள் ரொம்ப நேக்கா எப்படி ஹேண்டில் பண்ணார் பார்த்தீங்களா? அவருடைய அந்த புத்திசாலித்தனத்தை நான் ரொம்ப அவர் நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். அப்படியே கேள்வி வந்ததை தெரியாத கேள்விகளை அப்படியே திருப்பி விட்டார் ஆபீசர் பக்கம், அப்படியே திருப்பி விட்டார் துணை மேயர் பக்கம். ஏன்னா நான் துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் udhayanidhi stalin இவங்க வந்து பயங்கரமாக பில்டப் பண்ண நினைக்கிறாங்க. எப்படியாவது அவரை வந்து பெரிய அளவில் இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் வந்து பிச்சு உதறாருல, அதே மாதிரி அவரை கொண்டு வரணும்னு பயங்கரமாக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அது எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது, முன்னோர்கள் சொன்ன பழமொழி, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழி ஞாபகம் வந்துச்சு. இவங்க என்னதான் பில்டப் பண்ணாலும் அவரால் அவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டியை தானே அவர் வந்து வெளிப்படுத்த முடியும். தமிழக மக்கள் இதெல்லாம் பார்த்து கைக்குட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேதனையாக கூட அவங்களுக்கு இருக்கு, என்னையா நம்ம துணை முதலமைச்சர் இப்படி இருக்காரு, முதலமைச்சர் இப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு கோபமும் ஒரு ஆதங்கமும் இருக்கு. ஆனா வேற வழி இல்லை, இன்னும் ரெண்டு வருஷத்தை இப்படி தான் ஓட்டி ஆகணும் அப்படின்னு இதெல்லாம் வந்து பயங்கரமா காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழரும் சிந்திக்க வேண்டிய, ஒவ்வொரு தமிழரும் யோசிக்க வேண்டிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நெல்லை மேலப்பாளையத்தில் நேற்று நைட்டு அமரன் திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்க தியேட்டர்ல இரண்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் பாம்பு வீசியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அமரன் திரைப்படம் ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து தமிழக மக்கள் இந்த திரைப்படத்தை இந்த நொடி வரைக்கும் கங்குவா கிங்குவா போன்ற படங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு அமரன் திரைப்படத்தை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை பொறுத்துக்க முடியாம ஒரு குரூப்பு பயங்கரமா கதறிட்டு இருந்தாங்க. ஐயோகோ, இது வந்து இந்த இந்த மக்களை பத்தி தப்பா காட்டாங்க, இவங்களை பத்தி தப்பா காட்டிட்டாங்க அப்படின்னு பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா இந்த எஸ்டிபிஐ போன்ற பிரிவினைவாத இயக்கங்கள், அப்புறம் இந்த திருமுருகன் பூந்தின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் எல்லாம் தொடர்ந்து அவதூறுகளை அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதோட ஒரு விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுன்னா, தியேட்டரை நோக்கி பெட்ரோல் பாம்பு வீசுற அளவுக்கு வந்து நிக்குது. இந்த பெட்ரோல் பாம்பு எப்ப வந்து பாமா மாறப்போகுது, துப்பாக்கியா மாறப்போகுதுன்னு தெரியல. தமிழக மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்முடைய தேசத்தை காப்பதற்காக வெளிநாட்டில், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளோட நம்மளுடைய இராணுவம் கடுமையா போராடி ஒவ்வொரு நாளும் வந்து தங்களுடைய இன்னுயிரை தேசத்துக்காக இழந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய தேசத்துல இருந்துகிட்டு நம்முடைய சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இங்க இருக்கிற துரோகிகள் நம்முடைய இராணுவ வீரரை பாராட்டுற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு, அதற்கு எதிராக இந்த மாதிரி வன்முறையில ஈடுபட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் இதை உடனடியாக இவனுங்களை, அது யாரா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், உடனடியாக இவனுங்களை பிடிச்சு முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள போடணும். இல்லைன்னா மத்திய அரசாங்கமாவது நேரடியாக தலையிட்டு இந்த விவகாரத்தில் தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.